வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். யோகங்கள், அதாவது ஜாதக யோகங்கள் இருபத்தி ஏழு என்று சொல்லப்பட்டுள்ளது. அதில் இரண்டாவதாக கூறப்பட்டுள்ள யோகம் பிரீத்தி யோகமாகும். ஒவ்வொரு ஜாதகரும் தான் பிறந்த அன்று ஒரு யோகம் நடப்பில் இருந்திருக்கும். அந்த அதை ஜாதக குறிப்பில் அறிந்து கொண்டு அவர் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார், ஜனித்திருக்கிறார் என்பதை ஜாதக குறிப்பின் வழியாக அறிந்து கொண்டு அந்த யோகத்தை யோகம் வரும் நாளில் தினசரி கேலண்டர் அல்லது பஞ்சாங்கங்கள் வழியாக அறிந்து கொண்டு அந்த யோகம், அதற்கான அதிதேவதை, அதற்கான கோயில்களுக்கு சென்று அர்ச்சனை, பூஜைகள், விசேஷ ஆராதனைகள், அபிஷேகங்கள், வஸ்திரம் சாத்தி வழிபடுதல் போன்றவற்றை செய்வதால் ஜாதக ரீதியாக அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதே இந்த வேத ஜோதிட சாஸ்திரத்தின் வழியாக நமக்கு சொல்லப்பட்டுள்ள ஒரு மிக அரிய தகவலாகும். எனவே ஜாதகர் தான் பிறந்த அன்று எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார் என்பதை ஜாதக குறிப்பின் வழியாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக மொத்தம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இருபத்தி ஏழு வகையான யோகங்களில் இந்த காணொலியில் இரண்டாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள யோகம் யோகத்தின் பெயர் பிரீத்தி. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், பிரீத்தி யோகத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் அன்று, அதாவது ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் அமைகிறது. எனவே ஜாதகர் தான் பிரீத்தி யோகத்தில் பிறந்திருந்தார் ஆனால் அவர் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் வருகிறது. அன்று அவர் மகாவிஷ்ணு கோயில்களுக்கு சென்று ஆராதனைகள், அபிஷேகங்கள், சிறப்பு வழிபாடு, தான தர்மங்கள் செய்வதால் கிரக தோஷங்கள் விலகி ஜோதிட ரீதியாக வாழ்வில் அநேக முன்னேற்றம் காண முடியும் இந்த யோகத்தின் வழியாக என்று வேத ஜோதிட சாஸ்திரத்தில் இயம்பப்பட்டுள்ளது. இதையே இந்த காணொலி வழியாக நானும் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். எனவே பிரீத்தி யோகத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம் நட்சத்திரம் அன்று மகாவிஷ்ணு கோயில்களுக்கு சென்று நல்ல வழிபட்டு ஜோதிட ரீதியாக அவர்களுக்கு முன்னேற்றம் காண முடியும்.
ஜோதிடத்தை நல்ல வழியாக நாம் பயன்படுத்தி முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।